Adukkalai Vasam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நான் 1 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதை எடுத்திருக்கேன். அப்புறம் 1/2 கிலோ கடல் மீன், கும்பலா மீன், அதை வாங்கி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய தக்காளி, 30 நம்பர் சின்ன வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாயை வகுந்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு புளி, ஒரு எலுமிச்சை அளவு எடுத்திருக்கேன். 1/4 கப்பு தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் தேங்காய், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுலேயே மல்லிப்பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், இதை போட்டு 2 தடவை பல்ஸில் ஓட்டிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. புளியை கரைச்சி அது தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு, நீங்கள் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ குழம்பு வைக்கிறதுக்கு அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் எந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது புளியில் அந்த மசாலாலாம் கரைச்சி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம், அந்த வெந்தயத்தை போடலாம். வெந்தயம் பொரிஞ்சு நம்மளுக்கு வெந்தயம் பொரியிற ஸ்மெல் தெரியும், கருகிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் அதை போட்டு வதக்கலாம். இப்போ வெடித்து வருது. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த வெந்தயத்தோட அரோமா தெரியும். அது நல்லா செவந்து வர அந்த வாசம் தெரிஞ்ச உடனே அதில் நீங்கள் வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நான் வந்து மண் சட்டி வச்சுருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரமாக வெந்தயம் கருகிடாது. நீங்கள் வேறு பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு நீங்கள் அதுக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெந்தயத்தை போடுங்க, ஏன்னா சீக்கிரம் கருகிடும். இப்போ ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். நான் தக்காளியை நல்லா அதோடய சாறை வந்து மசாலா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் புழிஞ்சிட்டு அந்த தக்காளியை அதில் போட்டுக்கிறேன். ஏன்னா ஈஸியாக அது நமக்கு வதங்குறதுக்கு யூஸாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் இதுலையே.
போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ வதங்கிடுச்சு. இப்போது அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி. ஏற்கனவே நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருந்தோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடியை மசாலாவோடய அடிச்சிட்டோம். பேலன்ஸ் இருக்க அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அதை இந்த மசாலா இந்த வதங்குதில் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அதில் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மசாலா கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றுவோம். ரொம்ப நேரம் வதக்கிடக்கூடாது மிளகாய் பொடி போட்டதுக்கப்புறம், ஏன்னா கருகிடும். அது மிளகாய் பொடி போட்டு 2 தடவை அப்படி வதக்கின உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் கலக்கி ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கும். இப்போ பார்க்கலாம். நிறைய நல்ல பெரிய பெரிய பபுள்ஸாக குழம்பு கொதி வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். ஓரத்தில் மேலே எண்ணெய் லேசாக எண்ணெயோட லேயர் தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம மீனை போட்டுக்க வேண்டியதுதான். ஓரமாக தெரியுதா? எண்ணெய் தெரியுதுல்ல? இந்த ஸ்டேஜில் மீனை அதில் சேர்த்துக்கலாம். சங்கரா மீனுக்கு இந்த குழம்பு நல்லாயிருக்கும். தேசப்பொடி அந்த மீனுக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கேன். மீன் போடும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி அதை வேக வச்சுட்டிங்கன்னா போதும். அப்போ தான் அந்த மீன் குழம்புல இருக்க உப்பையெல்லாம் அது அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் ரொம்ப நேரமும் அதை மூடி வச்சிடக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டா போதும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழையை தூவி எல்லாருக்கும் சர்வ் பண்ண வேண்டியதுதான். சுவையான மீன் குழம்பு தயார். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.